அன்பு தோழமைகள் அனைவருக்கும் சூர்யாவின் அன்பான வணக்கம். பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் பட்டினத்தார். திருவெண்காடன் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் துறவரம் என்னும் சொல்லுக்கே தன்னுடைய தூய்மையான வாழ்க்கை முறையின் மூலமாக வாழ்ந்து காட்டியவர் இந்த பட்டினத்தார். ஒரு அரசனுக்கு நிகரான பெரிய செல்வத்தினை கொண்ட இவர் அந்த செல்வங்களையெல்லாம் துறந்து தன்னுடைய அன்பான மனைவி, அன்பான தாய், அறிவான குழந்தை அனைவரையுமே துறந்து துறவரம் என்னும் சொல்லுக்கு புத்துயிர் கொடுத்தவர் இந்த பட்டினத்தார். இவர் மனிதனுடைய பிறப்புக்கு முந்தைய நிலையிலிருந்து மனிதன் இறக்கின்ற வரையிலான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை ஒரே ஒரு பாடலின் மூலமாக நமக்கு பாடிக்காட்டி உணர்த்தியுள்ளார். அந்த பாடல் என்னவென்றால், ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊரு சுரோனித மீது கலந்து பணியில் ஒரு பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும அரும்பு கமடம் இதென்று பார்வை மெய் வாய் செவி கால் கைகள் என்ற உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்த மடந்தை உதரமகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாரும் முவந்து முவந்திட வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மழலை மொழிந்து வாயரு போதன நாமம் விளம்ப உடைமணி யாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிருந்து புழுதி அடைந்து தேடிய பாலரோடோடி நடந்து அஞ்சு வயதாகி விளையாடியே உயர்தரு ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு வளர்பிறை என்று பலரும் விளம்ப வாழ்பதினாறு பிராயமும் வந்து மதன சொரூபன் இவனென மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவெளி கொண்டு சுழிய எறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிறகோடி தேடிய மாமுதல் சேர வழங்கி வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்திரு கண்கள் இருண்டு வயது முதிர்ந்து நரைத்திரை வந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையில் ஓர் தடியும் ஆகியே வருவது போவது ஒரு முதுகூனும் மந்தி எனும்படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவிதிமிர் வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து கலகலவென்று மலஜலம் வந்து கீழ்வெளி மேல்வெளி சார நடந்து கடன்முறை பேசும் என உரை நாவும் உறங்கி விழுந்து கை கொண்டு மொழிந்து கடைவழி கஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே வளர்ப்பிறை போலே எகிரும் ரோமமும் சடையும் சிறு குஞ்சியும் விஞ்ச மனது மிருண்ட வடிவும் இலங்க மாமலை போல் எம தூதர்கள் வந்து வளைக்கொடு வீசி உயிர்கொடு போட வந்தில மைந்தர் குனிந்தல நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் காலம் அறிந்து வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்தில மைந்தர் குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிடை மூடி அலல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்த நினங்கள் உருகி எலும்பு கருகி அடங்கி ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனி ஆளுமே என்பதுதான் இந்த பாடல். இந்த பாடலின் மூலமாக நான் உணர்ந்து கொண்டது, இந்த உலகத்திலே இருக்கின்ற உயிர்களில் எல்லாம் மிகச் சிறப்பானது இந்த மனித உயிர். இந்த மனித உயிர் பிறக்கின்ற நாள் முதல் இறக்கின்ற நாள் வரை தன்னுடைய சுயநலத்திற்காகவோ பொது நலத்திற்காகவோ இந்த ஒரு பிடி நீருக்கு கூட ஆகாத இந்த உடம்பிற்காகத்தான் எதற்கு ஓடுகிறோம் என்று தெரியாமலேயே ஓடிக்கொண்டே இருக்கிறான். இருக்கின்ற இந்த நிமிடம் மட்டுமே நிஜம். இந்த நிமிடத்தில் நமக்காகவும் பிறருடைய மகிழ்ச்சிக்காகவும் முடிந்த வரையில் நமது வாழ்க்கை பயணத்தை தொடர்வதே சிறப்பானது என்று நான் உணர்ந்து கொள்கிறேன். பட்டினத்தாரினுடைய பாடலை கேட்ட அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.